பழனியில் 2 மணி நேரம் பெய்த கனமழை காரணமாக அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் கோவிலில் தண்ணீர் புகுந்ததால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பலத்த மழை பெய்தது. கனமழை காரணமாக பழனி பேருந்து நிலையம், ரயில் நிலையம், காந்தி மார்க்கெட் உள்ளிட்ட சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த நிலையில் கனமழை காரணமாக நகராட்சி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்குள் தண்ணீர் புகுந்தது. இதனால் ஆரம்ப சுகாதாரத்தில் உள்ள மருத்துவர் அறை, செவிலியர் அறை, நோயாளிகள் சிகிச்சை பெறும் அறைகளில் தண்ணீர் புகுந்தது. உடனடியாக மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்த நோயாளிகளை நகராட்சி ஆரம்ப சுகாதார நிலைய பணியாளர்கள் வெளியேற்றி பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். தொடர்ந்து தண்ணீரை வெளியேற்றி சுத்தப்படுத்தும் பணியில் நகர்நல அலுவலர் மனோஜ்குமார் மற்றும் செவிலியர்கள், சுகாதார பணியாளர்கள் ஆகியோர் ஈடுபட்டனர். ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கட்டுமான பணிகள் நடைபெறும் நிலையில் தண்ணீர் வெளியேறும் பாதை அடைத்ததன் காரணமாக தண்ணீர் புகுந்தது. இத்தகவலை நமது செய்தியாளர் ஆஷிக் அலி திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.